அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் 2024. துலாம் ராசி காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல சூரியன் குரு புதனோட சேர்ந்து ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்கார். ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி புதன் மற்றும் சூரியனோட பயிற்சி நடக்கும். ஜூன் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் ஜூன் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார், குருவோட இருக்கார். சரிங்களா? இந்த மாதம் அற்புதமான மாதம்ங்க. திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. எதிர்பாராத விஷயம், நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் நினைக்காத விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். 12ஆம் தேதிக்குள்ளே ஒரு சில துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதிக்கு மேலே அதிர்ஷ்டம் கிடைக்கும். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுயமாக முன்னேறி ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறார். ஜூன் 12ஆம் தேதி பாருங்கள். எட்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு ஜூன் 12ஆம் தேதி போயிடுறார். அப்போ 12ஆம் தேதிக்கு அப்புறமும் நிறைய நல்லது நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதமே நல்ல மாதம்ங்க உங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் சொந்த வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? தெளிவோட சிந்திச்சு தெளிவாக செயல்பட போகிறீங்க. குழப்பங்கள் இருக்காது. நினைக்கிறதெல்லாம் நடக்கும். சரிங்களா? உங்களோட ஆசைகள், உங்களோட கனவுகள் எல்லாமே நிறைவேறும் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு பாருங்க, ரெண்டாம் அதிபதி செவ்வாய் அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். வருமானம் வரும். வருமானம் வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் விலகும். ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது இந்த மாதம். ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் நல்லபடியாக ஜூன் மாதம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். திருமண வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்குங்க. நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும். பயன்படுத்திக்கங்க. அருமையான மாதம்.
உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 3ஆம் அதிபதி குரு, 6ஆம் அதிபதி குரு, அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போயிட்டாலே விபரீத ராஜயோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். எங்கேயோ பணம் கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு கைக்கு பணம் வந்து சேரும். இல்லை அடுத்தவங்க பணம் உங்களுக்கு கைக்கு வரும். எப்போவோ நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஒரு சில பேரில் பாருங்கள், இந்த பங்குச்சந்தை, சூதாட்டம், இந்த ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எப்படி பணம் வருதுன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியாவது உங்களுக்கு பணம் வரும் இந்த மாதம். நல்ல மாதம் உங்களுக்கு. 6ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கார். கடனை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அடைக்கக்கூடிய நல்ல மாதம். கடனை அடைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாமே பண்ண போகிறீங்க இந்த மாதம். சரிங்களா? நல்ல வேலையும் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா 6ல் ராகு இருந்துட்டாலே நல்ல வேலை கிடச்சிரும். எதிரி இருக்க மாட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து போயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே விலகக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மாதம். எதிரி இருக்க மாட்டாங்க. எதிரி நிறைய எதிரி வச்சுருப்பாங்க ஒரு சில பேர். இந்த எதிரி தொல்லை கூட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கம்மியாக போகுது. எதிரிகள் உங்களை விட்டு விலக போகிறாங்க. நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலையில் ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்குது. 4ஆம் அதிபதி சனி 5ஆம் இடத்துல இருக்கார். வாகன யோகம் அற்புதமாக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாமே இந்த மாதம் நல்லா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா 5ஆம் அதிபதி 5ல் தான் இருக்கார். ஒரு சில பேருக்கு தாமதிச்சிருக்கலாம், கொஞ்சம் லேட்டாக போயிருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் ஒரு சில துலாம் ராசினியர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக தான் இருக்குது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதாவது இருந்துச்சுன்னா கூட அது கூட அதிலேருந்து கூட இந்த மாதம் வெளியே வந்துடுவீங்க. அற்புதமான மாதம். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு வந்து பாருங்கள், 12ஆம் இடத்துல கேது இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போக முடியலன்னு ஒரு ஏக்கத்துலேயும் வருத்தத்துலேயும் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் இதெல்லாமே நீங்கள் தாராளமாக போகலாம். தடங்கள் இல்லாத நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். இன்சூரன்ஸ் பணம் இப்போ போட்டிருப்பீங்க, அந்த பணம் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு கைக்கு வரப்போகுது, உதவியாக இருக்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? எப்படியோ பணம் வரும் இந்த மாதம். பணத்துக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல இந்த மாதம் ஆரம்ப பகுதி சுக்கிரன் இருக்கார். அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாயும் 7ஆம் இடத்துல நல்ல ஒரு நிலைமையில சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். வருமானம் வரும், கவலைப்பட வேண்டாம்.
தெளிவாக சிந்திச்சு உங்களால் செயல்பட முடியும். குழப்பங்கள், தடுமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரிங்களா? 9ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் போகிறனால தூர பிரயாணம், கோயில் குளத்துக்கு போகிறது, ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்பாவோட பூர்வீக சொத்து ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் கிடச்சிரும். ஏன்னா பாருங்கள், ஜூன் 15ஆம் தேதி 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கே போயிடுறார். ஆரம்ப பகுதியும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. 15ஆம் தேதி 12 அல்லது 15ஆம் தேதிக்கு மேலே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போகிறனால அப்பா வழி சொத்து கிடைக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். தூர பிரயாணம், ஆன்மீக பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்விக்காக, ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பயன்படுத்திக்கிங்க. நல்ல மாதம், அற்புதமான மாதம். சூரியனும் பாருங்கள் 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். உங்கள் ராசிக்கு சூரியன் யார்? 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போது லாபங்கள் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வளர்ச்சி இந்த மாதம் இருக்கும். பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. நல்ல இன்கம் கிடைக்க போகுது இந்த மாதம். நல்ல பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணம் உங்கள் கையில் தங்க போகுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திங்க. நல்ல வாய்ப்பு உங்களுக்கு காத்துட்ருக்கு இந்த மாதம். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லாபம், வளர்ச்சி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக அந்த மாதம் நீங்கள் முன்னேற போகிறீங்க. அற்புதமான மாதம். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல மாதம், அற்புதமான மாதம். இந்த மாதம் 29ஆம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதம். 15ஆம் தேதிக்கு மேலேயே பாருங்கள், நிறைய நல்லது நடக்கும். வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற போகிறீங்க துலாம் ராசி நேயர்கள். வளர்ச்சி இருக்குங்க இந்த மாதம், வீழ்ச்சி இருக்காது, கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும் உங்களுக்கு. ஜூன் மாதம் அற்புதமான மாதம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்காங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் தலையெழுத்து, உங்கள் விதி எப்படி இருக்கும், நீங்கள் என்னென்னலாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதினு மற்றும் ராசி அதிபதி சுக்கிரன் மற்றும் தசாநாதன், புத்திநாதன். தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை தீர்மானிக்கும். அவங்களோட லைஃப் தீர்மானிக்கிறதே ஒரு மனுஷன் வந்து நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் இருக்கிறதும் கிரகங்கள் தான் அங்கே காரணம். ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, என்ன தொழில் பண்ணலாம், படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன படிக்கலாம், எந்த ஃபீல்டில் நீங்கள் ஷைன் பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க, வெளிநாடு போகலாமா போகக்கூடாதா, கூட்டுத்தொழில் பண்ணலாமா வேண்டாமா, திருமணம் எப்போ ஆகும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், பிஸ்னஸில் எப்போ ஜெயிக்க போகிறீங்க, என்ன துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் சாதிப்பீங்க, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரகங்களை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே டீப்பாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.